ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே மழை பெஞ்சா நான் கொஞ்சம் ரசிப்பேன், வீடியோலாம் அதிகமாக எடுப்பேன். அந்த மாதிரி இப்போ ரீசண்டாக பெஞ்ச மழையில் எடுத்த வீடியோ தான் இது. கொஞ்சம் கவிதையோடு இந்த மழையை ரசிக்கலாம் வாங்க. வருணன் சேமித்து வைத்த கவிதை துளிகள் எப்படியோ நழுவி இன்று பூமிக்கு வந்து கேட்பாரின்றி கண்ணீரை முழுவதுமாக நனைத்து இப்படி கரைந்து விட்டதே. மழைக்கு ஒரு வாசல் உண்டு, வாசலிலே அது விழுவதுண்டு, இருந்தாலும் அனைவராலும் ரசிக்கப்படுவதுண்டு. மழையே மழையே நீராவியாய் எழுகிறாய், வானம் மத்தளம் இசைக்க என் வீட்டு கூரையில் இசையாய் விழுகிறாய் நீ. கண்ணாடி பூக்களாய் மண் மீது உடைகின்றாய், கண்மூடி திறக்கும் முன்னே காணாமல் மறைகின்றாய். மனதில் கஷ்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் இனிய சாரலோடு மழையில் நனையும் போது சங்கடங்கள் கூட தீர்ந்துவிடும்.